துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியன்று நிகழ்ந்த சுக்கிரப்பெயர்ச்சியால் கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய ஒரு மாத காலத்திற்கு இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்று பார்ப்போம். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பார்த்து பிறரால் உங்களுக்கு கண் திருஷ்டிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை வெற்றிக்கே உரித்தான ராசிக்கு மூன்றாமிடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் போன்ற கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் எந்தவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்திக்காமல் பெற முடிகிறது என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இப்படிப்பட்ட நற்பலன்களால் ஏற்படக்கூடிய பிறரின் கண் திருஷ்டிகளுக்கு தினமும் மாலை வேளையில் வீட்டில் சுத்தி போடுவது சிறப்பு என்பதை சுக்கிரன் அறிவுறுத்துகிறார். இவ்வாறாக செய்யக்கூடிய சிறிய பரிகாரத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை பிரச்சனைகளை கண்டிப்பாக விளக்கிவிடும். இந்த மாதிரியாக மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் ஏன் எதற்கு என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக இந்த சுத்தி போடும் பரிகாரம் தீர்வாக அமையும் என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கின்ற சுக்கிர பகவான் மிகவும் பலமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் வலுவாக நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கண்டிப்பாக தைரியமாக தெளிவாக எல்லாவிதமான பணிகளையும் துணிச்சலுடன் மேற்கொண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிர பகவான் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக நீங்கள் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவும் நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். எனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய மற்ற பணிகளில் நீங்கள் முழுகவனத்தையும் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் பலமாக கிடைக்கிறது. சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதி என்று கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள் செல்வ செழிப்புகள் போன்ற அனைத்தையும் நிறைந்து பெற வேண்டுமென்றால் சுக்கிர பகவானுடைய அருளாசிகள் இருந்தால் மட்டும்தான் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். விலை உயர்ந்த பொருள்களை சாதாரணமாக வாங்கி மகிழ்ந்தாலும் கூட அதனால் சில சங்கடங்கள் வரலாம். அதேபோன்று குடும்பத்தில் சில மகிழ்ச்சி நிறைந்த இனிமையான நிகழ்வுகளாக இருக்கும்போது இதுபோன்று எப்போதுமிருந்துவிடாதா என்று தோன்றக்கூடிய நேரத்தில் சிறிது நேரத்திலேயே பெரிய அளவிலான சண்டை சச்சரவுகளும் குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இதற்கு முக்கிய காரணம் சுக்கிர பகவானின் அமைப்புகளே ஆகும். சுக்கிரன் சிறப்பாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் இயற்கையிலேயே சுபகிரகமாக இருந்தாலும் பாவகிரகங்களின் சேர்க்கையால் அசுப பலன்களை கொடுக்கக்கூடியவராகவும் கருதப்படுகிறார். அப்படிப்பட்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் யோகங்களையும் திடீரதிர்ஷ்டங்களையும் வாரிவழங்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த கிரகமாக திகழ்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரபகவானுடைய அருள் ஆசிகளால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் செல்வ செழிப்புகளையும் வசதிவாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்க முடியும். சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய இல்லம் தேடி நல்ல வரன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய இளம் வயதிலிருந்த நண்பர்களை மறுபடியும் சந்தித்து மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்தில் மூத்தவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளில் நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிம்மதியும் மனநிறைவும் பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உள்ளது. தடையாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரபகவானால் உங்களை விட்டு நீங்கும். உங்களுடைய குடும்பத்தார்களுடைய ஆசைகளை எண்ணங்களை இந்த தருணத்தில் கேட்டு அறிந்து அவற்றை பூர்த்தி செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரபகவான் மூன்றில் பலமாக அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே எவ்வளவு பெரிய கடினமான செயல்களாக இருந்தாலும் கூட அவற்றை சாதுரியமாக கனகச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து உண்டு. வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான வசதிகளையும் சௌரியங்களையும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாக உண்டு. கடந்த காலங்களில் நடைபெற்ற இனிமையான நிகழ்ச்சிகளை எண்ணி மகிழ்ச்சி அடைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய அக்கம்பக்கத்திலிருக்கக்கூடிய நபர்கள் நண்பர்கள் குடும்ப உறுப்பினர்கள் என மேலும் பல அனைவருடைய சுயரூபத்தை நன்கு புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படுவதால் அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டு அவர்களை எளிதாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்களும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரபகவானால் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய விரும்பிய இதத்திற்கு மாறுதல் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் என அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு.
இந்த காலகட்டத்தில் உங்களை குறை சொல்லியவர்கள் மத்தியில் அவர்களிடமிருந்தே பாராட்டுகளை பெறுவதற்கான விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரபகவானால் உறுதியாக கிடைக்கிறது. உங்களுடைய பேச்சுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாகவும் இந்த தருணம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் சோர்வுகள் நீங்கி நினைத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல்கள் உண்டு. துலாம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் மறதி மறைந்து நினைவு ஆற்றல் அதிகரிக்கும். வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவில் பங்குதாரர்களின் எண்ணிக்கையும் அதிகரிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உருவாகிறது. பல்வேறு விதங்களான எண்ணங்களை திட்டங்களை புதிய மாற்றங்களை துணிச்சலுடன் செயல்படுத்துவதற்கான ஆற்றல் கிடைக்கிறது. எப்பேற்பட்ட கடினமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றை நன்கு சமாளிக்கக்கூடிய கையாளக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. தொழிலுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருள்களை இந்த காலகட்டத்தில் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சுக்கிரபகவான் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கைமாற்றாக வாங்கிய கொடுத்த பணத்தால் ஏற்பட்டு கொண்டிருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உத்தியோகம் ரீதியாக இருந்து வந்த போட்டிகள் பொறாமைகள் சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுமூகமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏற்படுகிறது. உங்களுடைய கனிவான பேச்சு கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பணிகள் மட்டுமில்லாமல் பாதியிலேயே நின்று போன பணிகளை மீண்டும் தொடர்ந்து அவற்றை காரிய வெற்றியுடன் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. பெருவாரியான பிரபலங்களின் நட்பு இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நட்பு வட்டாரம் மிகப்பெரிய அளவில் விரிவடைவதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. இதுவரையில் பல்வேறு விதங்களான தர்மசங்கடங்களை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக காண முடியும். விவசாயம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகங்களும் உண்டு. சற்று அலைச்சல்களிருந்தாலும் கூட அதற்கான ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. ஒரு சில நேரங்களில் நீங்கள் உங்களையே அறியாமல் படபடப்பாக பதட்டமாக குழப்பமாக செய்யக்கூடிய காரியங்களிலும் நல்லபல வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் தடைகளை கண்டு தளராமல் அந்த தடைகளை அதன் போக்கிலேயே சென்று அதை சரிசெய்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரபகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். அரசியல் சார்ந்த விஷயங்களிலிருந்து வந்த திருப்தி இல்லாத நிலை இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பழைய பிரச்சனைகள் தீர்வதற்கான நல்ல யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய அழகு சார்ந்த விஷயத்தில் அதிக அளவிலான கவனம் செலுத்த முடியும்.
உங்களுடைய அகத்தோற்றம் மட்டுமில்லாமல் புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் மிகச்சிறப்பானதாகவும் உயர்ந்தவையாகவும் அமையும். வாழ்க்கைத் துணையால் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்றங்களை கண்டிப்பாக சந்திக்க முடியும். புதுவிதமான அனுபவத்தை இந்த காலகட்டத்தில் நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. நட்பால் நம்பிக்கைக்குரிய பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உள்ளிட்ட எல்லா கிரக நிலைகளும் உறுதி செய்கின்றன. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதி பயணித்துக் கொண்டிருப்பதால் திருமண வயதிலுள்ள துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தோஷங்கள் விலகி இதுவரையிலிருந்து கொண்டிருந்த திருமண தடைதாமதங்கள் நீங்கி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கச் செய்து காதல் திருமணம் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள் நீங்கி நல்ல தெளிவு கிடைக்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான சாதகமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய விநாயகர் அல்லது முருகர் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி மகிழ்ச்சி பன்மடங்கு அதிகரிப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை.